அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சுந்தரி சீரியலில் கதாநாயகியாக நடிக்கும் கேப்ரில்லா செல்லஸ் தன்னுடைய சினிமா வாழ்க்கை குறித்து மனம் திறந்து பேசியிருக்கிறார். அதைத்தான் தான் நடிக்கும் சுந்தரி சீரியல் தாக்கம் நிஜ வாழ்க்கையிலும் பலருக்கு இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். அதோடு தனக்கு தைரியத்தை சொல்லிக் கொடுத்தது நடிகை சைத்ரா தான் என்று மேலும் சில தகவல்களை கேப்ரில்லா பகிர்ந்திருக்கிறார். டிக்டாக் செயலி ஆக்டிவாக இருந்த காலகட்டத்தில் சமூக வலைத்தளத்தில் பலருக்கு பரிச்சயமாக இருந்த கேப்ரில்லா முதல் முறையாக சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சுந்தரி சீரியலில் கதாநாயகியாக அறிமுகமானார். சிவப்பாக இருப்பதுதான் அழகு என்ற மாயையை மக்கள் மத்தியில் இருக்கும் நிலையில் கருப்பு நிறமும் யாருக்கும் குறைந்ததில்லை, திறமை என்று போதும் என்று நிரூபிக்கும் விதமாக இவர் சீரியலில் அறிமுகமானார். அதை பலரும் பாராட்டியிருந்தனர். ஆரம்பத்தில் சுந்தரி கிராமத்தில் வளர்ந்து வரும் நிலையில் அவர் IAS அதிகாரியாக வேண்டும் என்று விடாமுயற்சியோடு அதற்காக படித்து கொண்டிருந்தார். ஆனால் எதிர்பாராத விதமாக அவருக்கு திருமணம் முடிந்தது. திருமணத்திற்கு பிறகு ஏற்பட்ட பல பிரச்சனைகள், கஷ்டங்களை தாண்டி சுந்தரி இப்போது ஒரு கலெக்டராக மாறியிருக்கிறார். இந்த நிலையில் சீரியலில் இவருடைய நடிப்பை பலரும் பாராட்டியே வருகின்றனர். அதே நேரத்தில் இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பிடித்திருக்கிறது. அதனாலேயே இந்த சீரியல் டிஆர்பியில் டாப் 10 இடங்களுக்குள் வந்து விடுகிறது. இந்த நிலையில் சுந்தரி சீரியலில் சுந்தரியாக அனைவர் மனதிலும் இடம் பிடித்த கேப்ரில்லா சமீபத்தில் தொலைக்காட்சி ஒன்றிற்கு பேட்டி கொடுத்திருந்தார். அதில் பொறுப்பு என்பது நமக்கு வரும்போது அதோடு பயமும் வந்து விடுகிறது. சுந்தரி சீரியலும் இப்படித்தான். அதில் கலெக்டராக வேண்டும் என்று நினைத்தேன், இப்போது ஆகியும் விட்டேன். இப்போ அந்த பொறுப்பு எப்படி கொண்டு போக போகிறோம் என்கிற பயம்தான் எனக்கு இருக்கிறது. பதவி வரும்போது பயம் இருக்க வேண்டும், பயம் கலந்த பொறுப்பும் இப்போ இருக்கிறது. பொதுவாக நம்ம கனவை நிறைவேற்றுவதை விட பெரிய சந்தோஷம் வேறு எதுவும் இருக்காது. சுந்தரியால் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன். உண்மை, நேர்மை, நியாயம் எல்லாம் இப்போ வந்திருக்கும் புது சுந்தரியிடம் எல்லோரும் பார்க்கலாம். உறவுக்காக போராடிய சுந்தரி இப்போ ஊருக்காக போராடி கொண்டிருக்கிறார். சுந்தரி கலெக்டராக ஆனது அதற்காகத்தான், அது படித்தான். இப்போது கதையும் வேகமாக போய்கொண்டிருக்கிறது. எப்போதும் திரையில் வரும் சில விஷயங்கள் நிஜ வாழ்க்கையில் ஒத்துப்போகும். அந்த மாதிரித்தான் சுந்தரி சீரியலுடைய தாக்கமும் படித்து கொண்டிருக்கும் பலருக்கு தூண்டுகோலாக மாறியிருக்கிறது. அது பற்றி நான் வெளியே செல்லும் இடங்களில் பலர் என்னிடம் பகிர்ந்து கொள்கிறார்கள். அது எனக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒருவரின் கனவுக்கு முதல் படியாக நான் இருக்கிறோம் என்றால் அதைவிட சந்தோஷம் வேறு எதுவாக இருக்க முடியும்? படிப்பு என்பது பெண்களுக்கு ரொம்பவே முக்கியம். நான் படிக்காதவள் தான். படிப்பு யார் தயவும் இல்லாமல் பெண்களை முன்னேற்றம் அடைய வைக்கும். அதுபோல கைத்தொழிலும் தெரிந்து கொள்ள வேண்டும். யார் நம்மை விட்டு போனாலும் நம்மிடம் கல்வி இருக்கும், தொழில் இருக்கும். அதுபோல ஆனந்தராகம் சீரியல் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதில் நடிக்கும் அனுஷியா என்னுடைய ஃபேவரட். அதுபோல சைத்ரா ரெட்டியும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு நடிக்க தெரியும், உழைக்க தெரியும், அதை தாண்டி வேறு எதுவும் தெரியாது. ஆனால் இதையெல்லாம் எனக்கு சொல்லிக் கொடுத்தது சைத்ரா தான் என்று அந்த பேட்டியில் கேப்ரில்லா பேசியிருக்கிறார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கன்ல கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.